வணக்கம். நான் முனைவர் தா. ஜெயலட்சுமி, இணை பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, சேலம். நாம் இப்போது பார்க்க இருப்பது இளையான்குடி மாறநாயனாரின் வரலாறு. பெரிய புராணச் சிறப்புகள். திருத்தொண்டர் புராணம் என்கிற பெரியபுராணம் சேக்கிழாரால் இயற்றப்பட்ட சைவ சமய காப்பியமாகும். இந்நூலில் 63 நாயன்மார்களின் இறை பக்தியும் தொண்டு நெறியும் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமான் உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க சேக்கிழார் பக்தியும் இறையருட்திறமும் குறைவிலாது பெரிய புராணத்தை இயற்றினார். பெரியபுராணம் ஐந்தாவது வேதமாக கருதப்படுகிறது. சேக்கிழார் நாட்டின் பல பகுதிகளுக்கும் நாயன்மார்கள் வாழ்ந்த ஊர்களுக்கும் நேரில் சென்று வரலாற்று செய்திகளை தொகுத்து இந்நூலை அமைத்தார். பெரியபுராணம் பிறமொழி கதைகளை தழுவாமல் தமிழ் மக்களையும் தமிழகச் சூழலையும் மையமாக கொண்டது. ஆண் பெண் பாகுபாடின்றி பல இனங்களையும் தொழில் பிரிவுகளையும் சார்ந்த சிவனடியார்களை பற்றிய நூலாதலால் இதை தேசிய இலக்கியம் என்று சான்றோர் பாராட்டுவர். பெரிய புராணத்தின் ஆசிரியரான சேக்கிழார் பற்றிய சில குறிப்புகள். சென்னைக்கு அருகிலுள்ள குன்றத்தூர் என்னும் ஊரில் வேளாளர் மரபில் பிறந்தவர் சேக்கிழார். இவருடைய இயற்பெயர் அருண்மொழித்தேவர் ஆகும். இவர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியதால் இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவையில் அமைச்சராக பணிபுரிந்தார். மன்னனின் வேண்டுகோளை ஏற்று பெரியபுராணம் பாடினார். பெரிய புராணத்தின் பெருமையை உணர்ந்த மன்னன் அவருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டம் தந்து சிறப்பித்தான். சிவ தொண்டர்களின் வரலாற்றை சிறப்பித்த காரணத்தால் தொண்டர் சீர் பரவுவார் என்ற சிறப்பு பெயரும் பெற்றார். கல்வெட்டுக்கள் இவரை மாதேவடிகள் என்றும் ராமதேவர் என்றும் போற்றுகின்றன. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று பாராட்டுகின்றார். சிவஞான முனிவர் எங்கள் பாக்கிய பயனாகிய குன்றை வாழ் சேக்கிழாரின் அடி சென்னி இருத்துவாம் என்று சேக்கிழாரை தெய்வமாகவே கருதி வழிபடுகிறார். பெரிய புராணத்தின் அமைப்பு. பெரியபுராணம் 2 காண்டங்களாக பகுக்கப்பட்டுள்ளது. உட்பிரிவாக 13 சருக்கங்களை கொண்டுள்ளது. முதல் காண்டம் திருமலை சருக்கம், தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், இலைமலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம் என்று 5 சருக்கங்களாகவும், இரண்டாம் காண்டம் வம்பரா வரிவண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுலையால் சருக்கம், பொய் அடிமையில்லாத புலவர் சருக்கம், கறைக்கண்டன் சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானைச் சருக்கம் என்னும் 8 சருக்கங்களாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. பெரிய புராணத்தில் 4286 பாடல்கள் உள்ளன. காப்பிய நோக்கம்: சோழ நாட்டை ஆட்சி செய்த இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவனடியார்களின் உயர்ந்த வாழ்க்கையை பெரிய புராணமாகச் சேக்கிழார் பாடினார். சிவனை முதன்மைப்படுத்தி வழிபடும் சமயமாகிய சைவத்தையும் அடியார்களின் வரலாறு, அவர்கள் கடைபிடித்த தொண்டு நெறி, இறைவன் அவர்களை ஆட்கொண்ட விதம் ஆகியவற்றை விரிவாகவும் தெளிவாகவும் புலப்படுத்துவதே பெரிய புராணத்தின் நோக்கமாகும். இளையான்குடி மாறநாயனாரின் பிறப்பு. இளையான்குடி என்னும் ஊரில் தோன்றியவர் மாறனார் ஆவார். இவர் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்பதற்கு இணங்க உழவு தொழில் செய்து வாழ்ந்து வந்தார். இளையான்குடி மாறநாயனார் சிவனடியாருக்குச் செய்த தொண்டு: கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விலக்கியே மண்டு காதலின் ஆசனத்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். இளையான்குடி மாறநாயனார் சிவனடியார்களை வணங்கி வரவேற்று இன்சொற்களை கூறி இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களின் திருவடிகளை நீரால் கழுவி வழிபாடு செய்து 4 வகை உணவுகளை அறுசுவையோடு அவர்கள் உண்ணுமாறு நாள்தோறும் செய்து வந்தார். புண்ணியங்களுள்ளே சிவபுண்ணியம் சிறந்தது என்பர். சிவபுண்ணியங்களுள்ளே சிவபூஜை சிறந்தது. சிவபூஜையினும் சிறந்தது சிவனை வழிபடும் அடியார்களுக்குச் செய்யும் பூசையே ஆகும் என்று சான்றோர் உரைப்பர். இத்துணை பெருஞ்சிறப்புடைய அடியார் பூசையை நாளும் தவறாது சைவாகம விதிப்படி மெய்யன்போடு செய்தமையால் பெரும் சிறப்பு பெற்றவர்தான் இவ் இளையான்குடி மாறநாயனார். ஆளும் நாயகர் அன்பரானவர் அளவிலார் உளம் மகிழவே நாளும் நாளும் நிறைந்து வந்து நுகர்ந்த தன்மையின் நன்மையால் நீளும் மாநிதியின் பரப்பு நெருங்கு செல்வம் நிலாவி என் தோளினார் அலகைக்கு இருத்திய தோழனாரென வாழும் நாள்.
சிவபெருமானுடைய எண்ணிறந்த அடியார்கள் தினந்தோறும் கூட்டமாக திரண்டு வந்து இளையான்குடி மாறநாயனார் வீட்டில் புசித்துக் கொண்டிருக்கின்ற நன்மையினால் அவருடைய செல்வம் பெருமான் திருவருள் போல் வளர்ந்து குபேரனைப் போல் வாழ்ந்து வந்தார். மாறனாரின் மனத்திட்பத்தை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் எண்ணினார். ஆதலால் செல்வம் மேவிய நாளில் இச்செயல் செய்வது அன்றியும் மெய்யினால் அல்லல் நல்குரவான போதினும் வள்ளர் என்று அறிவிக்கவே மல்லல் நீடிய செல்வம் மெல்ல மறைந்து நாள்தோறும் மாறி வந்து ஒல்லையில் வறுமை பதம் புக உண்ணினார் தில்லை மன்னினார். மாறனார் செல்வம் இருந்த காலத்திலே அன்றி வறுமை வந்த காலத்திலும் தளராது சிவனடியார்களுக்கு அமுது இடும் செயலிலிருந்து மாறமாட்டார் என்பதை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் எண்ணியதால் மாறனாரிடத்தில் உள்ள செல்வம் நாள்தோறும் சுருங்கி அவர் வறுமை அடையும்படி இறைவன் செய்தார். வறுமை வந்தபோதும் மாறனார் தாம் கொண்ட கொள்கையில் மாறாதிருந்தார். இன்னவாறு வளம் சுருங்கவும் எம்பிரான் இளையான்குடி மன்னன் மாறன் மனம் சுருங்குதல் இன்றி உள்ளன மாறியும் தன்னை மாறி இருக்க உள்ள கடன்கள் தக்கன கொண்டு பின் முன்னை மாறில் திருப்பணிக்கண் முதிர்ந்த கொள்கையராயினார். மாறனார் செல்வம் குறைந்தபோதும் சிவநெறியில் பதிந்த தம் கொள்கையிலிருந்து சிறிதும் மாறாமல் செயலாற்றினார். தம்மிடமிருந்த நிலங்களை விற்றும் கடன் வாங்கியும் முன்பு செய்தது போலவே தாம் செய்யும் திருப்பணியை நாள்தோறும் இடைவிடாது செய்து வந்தார். இவ்வாறு நாட்கள் பல சென்றன. சிவபெருமான் அடியார் வேடம் புனைந்து மாறனாரின் வீட்டிற்கு வருதல். மற்றவர் செயல் இன்ன தன்மையத்தாக மால் அயனான அக்கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையராயினார். பெற்றம் ஊர்வதும் இன்றி நீடிய பேதையாளுடன் இன்றி ஓர் நல் தவத்தவர் வேடமே கொடு ஞாலம் உயிந்திட நண்ணினார். இளையான்குடி மாறநாயனாருடைய பக்தி இவ்வாறு இருக்க, திருமாலும் பிரம்மனும் பன்றியும் அன்னமுமாக மாறி தேடியும் அறியாமல் மறைந்து நின்ற சிவபெருமான் தமது இடபாகத்தில் வீற்றிருக்கின்ற உமையம்மை இல்லாமல் ஓர் சிறந்த தவத்தை உடைய சிவனடியார் வேடம் கொண்டு இளையான்குடி மாறநாயனாருடைய வீட்டிற்கு எழுந்தருளினார். அடியாரை வீட்டிற்குள் அழைத்து வந்து மழையால் நனைந்த அவருடைய திருமேனியை துடைத்து ஓரிடத்தில் அமர வைத்தார் மாறனார். அடியாருக்கு அமுதூட்ட வேண்டும் என்ற ஆசை மாறனாருக்கு மிகுதியானது.
பக்தியில் மாறனாருக்கு இணையாக அவர் மனைவியும் செயல்பட்டார். நமக்கு முன்பு இங்கு உணவில்லையாயினும் இம குலக்கொடி பாகர்க்கு இனியவர் தமக்கு நாம் இன் அடிசில் தகவுற அமைக்குமாறு எங்கனே அணங்கே என மாறனார் தன் மனைவியிடம் கேட்டார். இச்சிவனடியார் மிகுந்த பசியுடன் வந்துள்ளார். முன்னமே நாம் உண்பதற்கு உணவில்லை என்றாலும் சிவனடியாருக்கு எப்படியும் உணவளிக்க வேண்டும். அதற்கு யாது செய்வோம் என்று மனைவியிடம் மாறனார் கேட்டார். அதற்கு மாறனாரின் மனைவி, நள்ளிரவு நேரம், இனி நமக்கு கடன் தருபவர் யாரும் இல்லை. அடியாருக்கு அமுது படைக்கும் வழியறியாத தீவினை உடையவளானேன் என்றாள். செல்லல் நீங்க பகல் வித்திய செந்நெல் மல்லல் நீர்முளை வாரிக்கொடு வந்தால் வல்லவாறு அமுதாக்கலும் ஆகும், மற்று அல்லது ஒன்று அறியேன் என்று அயர்வுற. இன்று பகலில் வயலில் விதைக்கப்பட்ட நெல்லை வாரி கொண்டு வந்தால் நான் உணவாக சமைப்பேன் என்று மாறனாரின் மனைவி கூறினார். மற்ற மாற்றம் மனைவியார் கூற முன் பெற்ற செல்வம் என பெரிது உள் மகிழ்ந்து உற்ற காதலினால் ஒருப்பட்டனர். சுற்று நீர்வயல் செல்லத் தொடங்குவார். மனைவியின் சொல்லை கேட்ட மாறனார் முன்பு தேடி வைத்த செல்வத்தை பெற்றவர் போல் உள்ளம் மகிழ்ந்து வயலை நோக்கிச் செல்லத் தொடங்கினார். மாறனாரும் அவருடைய மனைவியும் சிவனடியாருக்கு அமுது தயார் செய்தல். இருள் எங்கும் பரவி இருந்த வேளையில் மாறனார் ஒரு பெரிய கூடையை தலையில் கவிழ்த்து கொண்டு வயலுக்குச் சென்றார். காலினால் தடவிச் சென்று கைகளால் சாலி வெண்முளை நீர்வழி சார்ந்தன கோழி வாரி இடா நிறை கொண்டு மேலெடுத்து சுமந்தொல்லை மீண்டார். நீரில் மிதக்கும் நெல் முளைகளை திரட்டி எடுத்துக்கொண்டு விரைவாக மாறனார் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். வந்தபின் மனைவியாரும் வாய்தலின் நின்று வாங்கி சிந்தையில் விரும்பி நீரில் சேற்றினை அலம்பி ஊற்றி வெந்தழல் அடுப்பின் மூட்ட விறகில்லை என்ன மேலோர் அந்தமில் மனையில் நீடும் அலக்கினை அறுத்து வீழ்த்தார். நெல் முளைகளை சேறு போக நீரால் கழுவிய பின்பு மாறனாரின் மனைவி, இந்நெல்லை அடுப்பில் வைத்து அமுது செய்ய விறகு இல்லையே என்று மாறனாரிடம் கேட்டார். அதற்கு நாயனார் வீட்டுக் கூரையை விறகுக்காக அறுத்து கொடுத்தார்.
முறித்தவை அடுப்பின் மாட்டி முளைவித்து பதம் முன் கொள்ள வறுத்த பின் அரிசியாக்கி வாக்கிய உலையில் பெய்து வெறுப்பில் இன் அடிசிலாக்கி மேம்படு கற்பின் மிக்கார் கரிக்கு இனி என் செய்கோம் என்று இறைஞ்சினார் கணவனாரை. மாறனாரின் மனைவி விறகை வைத்து நெருப்பு மூட்டி நெல் முளைகளை ஈரம் போக வறுத்து பின் அவற்றை குற்றி அரிசியாக்கினார். பின்பு அதை உலை நீரில் இட்டுச் சோறாக்கி கறிக்கு என்ன செய்வது என்று மாறனாரை வினவினார். வழிவரும் இளைப்பினோடும் வருத்திய பசியினாலே அழிவுறும் ஐயன் என்னும் அன்பினிற் பொலிந்து சென்று குழி நிரம்பாத புன்செய் குறும்பயிர் தடவி பாசப் பழிமுதல் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க. நடந்து வந்த களைப்பால் பசியால் இச்சிவனடியார் வருந்துவார் என்னும் இரக்கத்தோடு மாறனார் விரைவாகச் சென்று குழி நிரம்பி மேலெழும்பாத சிறிய பயிர்களை பறித்து கொண்டு வந்து கறி அமுது செய்யும்படி கொடுத்தார். மனைவியார் கொழுநர் தந்த மணமகிழ் கறிகள் ஆய்ந்து புனலிடை கழுவி தக்க புனித பாத்திரத்து கைமை வினையினால் வேறு வேறு கரியமுதாக்கி பண்டை நினைவினால் குறையை நேர்ந்து திருவமுதமைத்து நின்று. இளையான்குடி மாறநாயனாரின் மனைவியார் தமது கணவன் கொடுத்த பயிர்க்கறிகளை ஆய்ந்து பின்பு நீர்விட்டு கழுவி தூய பாத்திரத்தில் இட்டு கைத்திறத்தினால் அவைகளை தனித்தனி கறி அமுதாகச் செய்து முடித்தார். முன்பு தாம் செல்வத்தோடு வாழ்ந்திருந்த காலத்தில் வேண்டிய அனைத்தும் இருந்தது போல இப்பொழுது இல்லையே என்று எண்ணியவராய் திரு அமுது செய்து முடித்தார். கணவனார் தம்மை நோக்கி கரி அமுதான காட்டி இணையிலாதாரை ஈண்டு அமுது செய்விப்போம் என்ன உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அனைய முன் சென்று நின்று அங்கு அவர் துயில் அகற்றலுற்றார். மனைவி கரியமுது செய்து முடித்ததும் மாறனார் உறங்கிக் கொண்டிருந்த அடியாரை உணவு உண்பிப்பதற்காக எழுப்பினார். அழுந்திய இடருள் நீங்கி அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்டு அமுது செய்து அருள்க என்று தொழும்பனார் உரைத்த போதில் சோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார். பிறவிச் சேற்றில் அழுந்தி கிடக்கும் துன்பத்திலிருந்து நீங்கி அடியேன் பிழைக்கும் பொருட்டு திருவுள்ளம் கொண்டு விருந்தினனாக எழுந்தருளிய பெரியோய் அடியேனால் சமைக்கப்பட்ட உணவினை திரு அமுது செய்து அருள வேண்டும் என்று இளையான்குடி மாறநாயனார் வேண்டினார். அப்பொழுது அடியவர் வேடம் கொண்டு வந்த சிவபெருமான் சோதி வடிவமாக தோன்ற சிறந்த அன்பாகிய செல்வத்தை உடைய மனைவியாரும் நாயனாரும் அதை கண்டு திகைத்து நின்றனர்.
மால் அயர்க்கு அரிய நாதன் வடிவொரு சோதியாக சாலவே மயங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்தே ஏலவார் குழலாள் தன்னோடு இடப வாகனனாய் தோன்றி சீலமார் பூசை செய்த திருத்தொண்டர் தம்மை நோக்கி. திருமால், பிரம்மன் ஆகிய இருவராலும் காண முடியாத சோதி வடிவை கண்டு மயங்கிய மாறனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் சிவபெருமான் உமையம்மையுடன் காளை வாகனத்தில் காட்சி கொடுத்து அருளினார். சிவபெருமான் இளையான்குடி மாறநாயனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் சிவபதம் அளித்தல். அன்பனே, அன்பர் பூசை அளித்த நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி இருநிதி கிழவன் தானே முன்பெரு நிதியம் ஏந்தி மொழிவழி ஏவல் கேட்ப இன்பமார்ந்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். அடியார்களுக்கு திருவமுது படைத்தலாகிய பூசையை சற்றும் குறைவில்லாமல் நீயும் உன் மனைவியும் செய்து வாழ்ந்தீர். நீங்கள் இருவரும் சிவபதத்தை அடைந்து பேரின்பம் பெறுவீர். பெரும் செல்வத்தை உடைய குபேரன் சங்கநிதி முதலாகிய பொருட்களை கையில் ஏந்தி கொண்டு உன் உத்தரவின்படி ஏவல் செய்ய இன்பத்தை அனுபவிப்பாய் என்று தேவர்களுக்கு தலைவராகிய சிவபெருமான் அருளினார். இளையான்குடி மாறநாயனாரின் வரலாற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது யாதெனில், வாழ்க்கையில் வறுமையும் துன்பமும் வந்தாலும் இறை வழிபாட்டை நிராகரிக்காமல் பக்தியிலும் கொண்ட கொள்கையிலும் உறுதியுடன் இருக்க வேண்டும். வறுமையிலும் செம்மையாக வாழ்ந்து காட்டிய இளையான்குடி மாறநாயனாரின் வரலாறு நமக்கு ஒரு படிப்பினையாக அமையும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.